மகா சனி பிரதோஷம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாளைக்கு மகா ப- மகா பிரதோஷம், மகா சனி பிரதோஷம் ரொம்ப விசேஷமான பிரதோஷம். ரொம்ப பேர் கேட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, மகா சனி பிரதோஷ விரதம் இருக்கணும், நாங்க புதுசா வந்து விரதத்தை கடைபிடிக்கிறோம், எங்களுக்கு வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க. இருந்தாலும் நேரலையில சொல்லுவோம். மகா சனி பிரதோஷம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு விசேஷமான பிரதோஷம். இந்த மகா சனி பிரதோஷத்துல முக்கியமான ஒரு அஞ்சு ராசி அன்பர்கள் கண்டிப்பாக விரதம் இருந்தால் உங்களுடைய குறைகள், கஷ்டங்கள், இப்ப இப்ப இருக்கக்கூடிய ஒரு பிடி உங்களுக்கு வந்து ரிலீஸ் ஆகும். என்ன பிடி? சனி பகவானுடைய பிடிதான் அஞ்சு ராசிக்கும். அதைத்தான் நம்ம பத்தி இதை பத்தி நம்ம பேச போறோம். இப்ப வந்து மகா சனி பிரதோஷம். இந்த மகா சனி பிரதோஷத்தில் முக்கியமா ஒரு அஞ்சு ராசி, எல்லாரும் விரதம் இருந்து வழிபடுவது விசேஷம். ஆனா முக்கியமா ஒரு அஞ்சு ராசி அன்பர்கள் மட்டும் எங்களுக்கு விரதம் இருந்தே பழக்கம் இல்லை, இருந்தா என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக ஆஹ் இந்த மகா சனி பிரதோஷம் உங்களுக்கான முழு பலன் கிடைக்கும். அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஏன்னா மகா சனி பிரதோஷங்கிறது வருடத்துல ஒண்ணு ரெண்டு முறை வரக்கூடிய பிரதோஷம். சனி பகவானுடைய பிடியில் இருக்கக்கூடிய ராசிதாரர்களுக்கு ஒரு விடை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஆழகால விஷத்தை உண்டு அகிலத்தை காத்தருளிய காலமே இந்த மகா சனி பிரதோஷம்.
மகா சனி பிரதோஷம் வழிபாடு மிக மிக சிறப்பு. அதை ரொம்ப பேர் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னா, நம்ம சேனலை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்க. இது முக்கியமான பதிவு, ஒரு முக்கியமான பதிவு, ஒரு நாலு பேருக்கு நல்ல விஷயம். நாளைக்கு பதினேழாம் தேதி ஆகஸ்ட் பதினேழு உங்களுக்கு வந்து சனி பிரதோஷம். உங்க நண்பர்கள், உறவினர்கள் யாராவது இதை பத்தி தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் சொல்றேன் பாருங்க, கடகராசி, சிம்ம ராசி, விருச்சக ராசி, மகர ராசி, கும்பராசி, மீனராசி என்பவர்கள் யாராவது இருந்தா ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக ஒரு மாற்றம் நிகழும். இந்த மகா சனி பிரதோஷம் வழிபாடு மிக மிக ஒரு விசேஷமான பிரதோஷம். சனி பகவான் ஆசி கிடைக்கக்கூடிய ஒரு பிரதோஷம். நம்ம வந்து என்ன சொல்ற, ஏழரை சனி காலங்கள் நடக்குது, கண்டக சனி காலங்கள் நடக்குது, அர்த்தாஷ்டம சனி காலங்கள் நடக்குது, அஷ்டம சனி காலங்கள் நடக்குது அப்படிலாம் நம்ம வந்து பயப்படுறோம். எப்பயாவது இது ஏழரை ஆண்டுகள் நம்மளை வந்து புடிச்சு தொந்தரவு பண்ணுமா, இதுக்கு நிவர்த்தியே கிடையாதா, எத்தனை பேருங்க. ஆனா பகவான் ஒண்ணு வச்சிருக்காரு பதிலா, மகா சனி பிரதோஷம் என்கக்கூடிய ஒரு நாளை வச்சிருக்காரு. இந்த பிரதோஷ நாளிலே விரதம் இருந்து, சிவபெருமானை விரதம் இருந்து அந்த பிரதோஷ கால முழுமையா நீங்க வந்து இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா மகா சனி பிரதோஷம் தவற விடாதீங்க. இந்த குரோதி ஆண்டு விசேஷமான ஒரு ஆண்டில் வரக்கூடிய மகா சனி பிரதோஷம். சரி, இப்போ வந்து சனி பிரதோஷம் விரதம் இருக்கணும் அப்படின்னா அந்த விரதத்தை வந்து நம்ம எந்த நேரத்துல கடைபிடிக்கணும், எந்த நேரத்துல விரதத்தை முடிக்கணும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இப்ப ரொம்ப பேர் வந்து விரதங்கள் இருப்பாங்க, அன்னைக்கு முழுமையா வந்து விரதங்கள் இருந்துகிட்டே இருப்பாங்க, மறுநாள் காலையில வரையும் இருப்பாங்க. அப்படிதான் இருக்கலாமா? இந்த விரதங்கள் எத்தனை ஒரு வயசு வரம்பு இருக்கு இல்லையா? யாரெல்லாம் இந்த மகா சனி பிரதோஷ விரதத்தை கடைபிடிக்கணும், யாரெல்லாம் மகா சனி பிரத விரத இந்த விரதத்தை கடைபிடிக்க கூடாது, இப்படிலாம் பல முறை எல்லாருமே விரதம் விரதம் சொல்லிட்டு இருந்தா பகவான் உங்களை வந்து பத்னியா இரு இருந்து என்னை வந்து தரிசனிக்கணும்னு சொல்லவே இல்லை. அப்பன் சிவபெருமானுக்கு நம்ம எல்லாரும் குழந்தைகள் தான். குழந்தை பத்னியா இருந்தா தாய் தந்தை பார்த்து சும்மா இருப்பாங்களா? ஆஹ் அந்த பகவானுக்கே மூணு கால பூஜை நான்கு கால பூஜை நடக்கத்தான் செய்யுது இல்லையா? எதற்காக விரதம் அப்படின்னு கடைபிடிச்சாங்க அப்படின்னா, இந்த மனசு இருக்கு இல்லையா, இந்த எண்ணம் ஒரு நிலைப்பாட்டுக்கு வர வேண்டும். நீங்க காலையில இருந்து சாப்பிடாம இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தூக்கம் வராது. எண்ணங்கள் உங்களுக்கு எந்த பக்கமும் அலைபாயாது. மனசு ஒருநிலைப்பாடா இருக்கும், அதுல பக்தி வந்து சேரும். அது யார் மேல நம்ம அன்பு காட்டுறோமோ அந்த அன்பு வந்து அந்த அன்புக்கான பலன் நமக்கு கிடைக்கும்.
இதுல இடையில மெசேஜ் வேற அனுப்புறாங்க. ஐயா, நான் வெளிநாட்டிற்கு இப்போதுதான் வந்தேன். எத்தனை வருடம் இங்கு இருப்பேன்? மனைவியின் குடும்பத்தோடு சேர்ந்து வாழ் வாழலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. நான் வந்து என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, சிலருக்கு வந்து எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியல. ஏன்னா நம்ம வந்து இந்த மகா சனி பிரதோஷத்தை மட்டும் தான் பேசுறோம். உங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு முன்னாடி நீங்க கஷ்டப்பட்டுருங்க. சொல்லுவாங்க இல்லையா பெத்தவங்க, டேய் உனக்கு இப்ப தெரியாதுடா, ஒரு கல்யாணம் முடிச்சாதான் உனக்கு அருமை தெரியும் அப்படின்னா, இதை நானும் அனுபவப்பட்டிருக்கேன். சின்ன வயசா இருக்கும்போது ஒரு வயசு, நம்ம இளவட்ட வயசுல நல்லா ஜாலியா சுத்துவோம், பணத்தை பத்தி எந்த அருமையுமே தெரியாது. திருமணத்துக்கு அப்புறம் இந்த காசு சம்பாதிக்கணும், குழந்தைகளுக்கு சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல என்ன செய்வோம், ஒரு தொழில் வெளியூர் வெளிநாடு போறோம் இல்லையா, அந்த கல்யாணம் முடிச்சு மனைவியை கணவன் பிரிஞ்சிருக்கக்கூடிய தருணம் எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா? அந்த அந்த அனுபவத்துல இருக்கிறவங்க இந்த ரொம்ப பேர் சொல்லியிருக்காங்க. ரொம்ப மனவேதனைங்க அதெல்லாம். கண்டிப்பா கல்யாணத்துக்கு முன்னாடியே நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, வெளிநாடு போறதா இருந்தா சம்பாதிச்சுக்கிறீங்க, இல்லை அப்படின்னா குழந்தையெல்லாம் பெற்று ஒரு அளவுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க வெளிநாடு போனீங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கும். ஏன்னா திருமணம் முடிச்சு ஒரே மாதத்துல வெளிநாடு போறவங்களுக்கு எல்லாம் எவ்வளவு தாக்கங்கள், கஷ்டங்கள். ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும் அந்த வேதனை. நம்ம மகா சனி பிரதோஷத்துக்கு மட்டும் பேசுவோம், அதுக்கு தனியா நம்ம பேசிக்கலாம். இப்ப மகா சனி பிரதோஷம் விரதங்கள் எப்படி இருக்கலாம் அப்படின்னா, சனிக்கிழமை வருது, பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை மகா சனி பிரதோஷம். இந்த மகா சனி பிரதோஷ விரதம் பன்னெண்டு மணி நேரம் தாங்க. இந்த பன்னெண்டு மணி நேரம் மகா சனி பிரதோஷ விரதம் இருந்தா போதும். காலையில சூரிய உதயம் ஒரு ஆறு மணிக்கு வச்சுக்கிறீங்களேன். ஒவ்வொரு ஊரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கும். காலையில ஆறு மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் நீங்க இந்த மகா சனி பிரதோஷத்துடைய விரதத்தை கடைபிடிக்கலாம். ஏன் அப்படின்னா, இந்த மகா சனி பிரதோஷ விரதம் சூரியன் உதயத்திலிருந்து சூரியன் அஸ்தமன காலம் வரை. இது யாரெல்லாம் இருக்கலாம்? பன்னெண்டு வயசு மேல ஒரு அளவுக்கு நம்ம உள்ள வந்துடலாம். ஏன்னா குழந்தைகள் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதே போல என்ன அப்படின்னா, கர்ப்பஸ்திரீகள் அவங்களுக்கும் இது வேண்டாம், விரதம் இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கு இல்லையா, அது சிவம், அதை நம்ம பட்டினி போடக்கூடாது. அதே மாதிரி வயதானவர்களும் நம்ம வந்து விரதம் இருக்கணும் அப்படின்னு நீங்க இருந்து வந்திருப்பீங்க, கொஞ்சம் குறைச்சிக்கிறங்க. ஏன்னா உங்க உடல் நலத்தை நீங்க கவனத்துக்கு வச்சுக்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு தான் தெரியும் உங்க உடல் நலத்துடைய பக்குவம் எப்படி இருக்கு அப்படின்னு. அதனால நம்ம விரதம் இருக்கணும் இருக்கணும்னு நினைச்சுட்டு ஒரு வயசுக்கு தாங்க இருக்க முடியும், அதுக்கு மேல வயசாயிருச்சு அப்படின்னா அதே மாதிரி இந்த பிபி பிரஷர் மாத்திரை சாப்பிட்றவங்க, டெய்லி எதையும் மாத்திரை எடுத்துக்கிறவங்க எல்லாம் நீங்க விரதம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்ப சிவபெருமான் உங்களுக்கு கண்டிப்பா ஆசி கொடுப்பார். அப்ப காலையில நீங்க என்ன பண்ணணும், ஆறு மணிக்கு முன்னாடி நாலரை டு ஆறுக்குள்ள நீங்க எழும்பு குளிச்சுண்டு உங்களுடைய பூஜை அறையில சுத்தம் பண்ணி சிவபெருமானுடைய விக்கிரகம் இருந்தாலும் சரி, இல்ல சிவபெருமானுடைய உருவப்படம் இருந்தாலும் சரி, அதை நீங்க வைத்து விளக்கு ஏற்றி அதுக்கு வில்வம் சாற்றி வழிபடலாம். இல்லைங்க எங்களுக்கு சிவபெருமான், ரொம்ப பேர் என்னன்னா சிவபெருமான் வச்சா பயமா இருக்கு வைக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்படிதான் கிடையாது. தாய் தந்தையே உங்கள் வீட்டில் வைப்பதற்கு நீங்க ஏன் பயப்படணும்? சிவபெருமானுடைய பக்தர்களுக்கு சிவபெருமான் எப்பொழுதுமே தந்தை தான், பார்வதி அம்மையார் தான். தாய் தந்தையே நம்ம ஒதுக்கி வைக்க முடியுமா? நம்ம இன்னைக்கு இருக்கோம் அப்படின்னா சிவபெருமானும் ஆதி பராசக்தியும் தானே காரணம். ஆஹ் அப்படிப்பட்ட தாய் தந்தையை நம்ம சிலர்லாம் நான் கோயில்ல இருக்கும்போது கோயில்ல கொண்டு வந்து அந்த படத்தை வைப்பாங்க, வாங்கிடுவாங்க ஆசைப்பட்டு, அந்த லிங்கத்தை கொண்டு வந்து வச்சுக்குவாங்க. ஏன்னு கேட்பேன், இது மாதிரி வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க அப்படின்னு. அதாவது நம்ம மனசுக்குள்ள தோணி அந்த பொருளை நம்ம ஒரு பொருளை நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்னா அது அவரால் இயக்கப்பட்ட ஒரு விஷயம். இப்ப சிவனை நீங்க லிங்கமா வாங்க, சிவபெருமான் உங்ககிட்ட வர்றாருன்னு ஆசைப்பட்டார், அதை ஏன் நீங்க வேணான்னு சொல்றீங்க? வச்சு வழிபடுங்க. நமக்கு என்ன நடக்குமோ என்ன பிராப்தமோ நம்ம செஞ்ச பலனுக்கு ஏற்றவாறு தான் நமக்கு பலன் கிடைக்க போறது. யாருக்கும் துரோகம் செய்யாம யாருக்கும் இடையூறு செய்யாம நல்லதை மட்டும் நினைப்போம், கண்டிப்பா நல்லது நடக்கும். சோதனைகள் இருந்தாலும் வேதனைகள் இருந்தாலும் கண்டிப்பா நமக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கத்தான் போகுது. சரி, நீங்க காலையில ஆறு மணிக்கு என்ன அது முன்னாடி எந்திரிச்சு நீங்க ஏதாவது பால் பிஸ்கட் ஏதாவது சா கடுமையா விரதம் இருக்கிறவங்கள சொல்றேன். சிலவங்க வந்து தண்ணி கூட குடிக்காம விரதம் இருக்கிறவங்க இருக்காங்க. உங்களோட உடலுடைய பலம் உங்களுக்கு தான் தெரியும். அப்படி தெரிந்து கொண்டு அந்த பலனை புரிந்து கொண்டு நீங்க செய்யணும். எனக்கு வந்து மயக்கம் வரும், சாப்பிடாம இருந்தா நான் வந்து என்னுடைய வைப்ரேஷன் கம்மியாயிரும் அப்படின்னா நீங்க கண்டிப்பாக ஏதாவது ஒரு உணவு நீங்க எடுத்துக்கொள்வது உத்தமம். அதுபோல நீங்க வந்து கடுமையாக விரதம் இருப்பவர்கள் சிவபெருமானுக்காக காலையில நாலரை டு ஆறு எழும்பி குளிச்சுட்டு வீட்டுல உள்ள பூஜாரியை ரெடி பண்ணி விளக்கேற்றி சிவபெருமான் பிரார்த்தனை பண்ணிட்டு மாலை நான்கு மணிக்கெல்லாம் நீங்க வந்து உங்களுடைய ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சிவனாலயங்கள் சிவன் சன்னிதி இருந்தாலும் அங்கே பூஜை நடக்கும், அங்கே போய் கலந்துக்கிறீங்க. அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் நீங்க வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா அடுத்து வந்து நமக்கு வந்து எனக்கு வந்து ஏன் லைவ் ரொம்ப போட முடியல அப்படின்னா வெளிநாட்டுல இருந்து ரொம்ப பேர் ஜாதகத்துக்கு ஆன்லைன்ல வருவாங்க. இப்ப கூட ஏன் அப்படின்னா இதை நான் வந்து ஜோதி மணி என்கிற யூடியூப் சேனல்ல நான் ஒரு வீடியோவா கொடுத்துருக்கேன். கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நமக்கு குறுகிய நேரம் தான் இருக்கு. அதனால வந்து இந்த விரதங்களை நீங்க கடைபிடி யார் யார் இந்த விரதங்களை ரொம்ப இந்த மாதிரி கடைபிடிக்கணும் அப்படின்னா கடகராசி அன்பர்கள் கண்டிப்பாக விரதத்தை நீங்க கடைபிடிச்சு பாருங்க. கண்டிப்பா ஒரு மாற்றம் கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு அஷ்டமத்துல சனி பகவான் இருக்கார். சிம்ம ராசி அன்பர்களும் கண்டிப்பாக விரதத்தை கடைபிடிச்சு சிவபெருமான வழிபட்டு பாருங்க. கண்டிப்பா மாற்றம் கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் இடம் கண்டகத்துல சனி இருக்கார். விருச்சிக ராசி அன்பர்களும் கண்டிப்பாக இந்த மகா சனி பிரதோஷ விரதத்தை கடைபிடிச்சு பாருங்க. கண்டிப்பா சனி பகவானுடைய அருள் பரிபூரணமா உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி காலம் அப்படிங்கிற ஒரு காலம் நடக்குது. மகர ராசி அன்பர்களுக்கும் கடைசி ரெண்டு ஆண்டு சனி காலம் இருக்கிறதுனால நீங்களும் சிவபெருமானுக்கு விரதம் இருந்து வழிபடுவதால் சனி பகவான் நன்மை அளிப்பார். கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரில் ஜென்மச்சனி காலம் இருப்பதாலும் நீங்களும் சிவபெருமானுக்கு விரதம் இருந்து வழிபடுவதால் உங்களுக்கு சனி பகவான் நன்மை அளிப்பார். மீனராசி அன்பர்களும் அதே போலதான் நீங்களும் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுவதால் உங்களுக்கு சகல நன்மைகளும் உண்டாகும். அதாவது நீங்க பன்னெண்டு வயசு கீழே இருக்கீங்க, உங்களுக்கு உடல் நலம் சரியில்லை, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கவ கவனத்தில் வைத்துக் கொண்டு நீங்க விரதம் இருங்க. வயசான தேவையில்லை, கர்ப்பிணி பெண்களுக்கு தேவையில்லை, ஆஹ் மாத்திரை போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கன்னா அவங்களுக்கும் தேவையில்லை. ஏன்னா சிவபெருமான் துணை இருப்பார். நீங்க மனசார சிவபெருமான பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க அருகில் உள்ள கோவிலுக்கு போயிட்டு ஒரு இளநீரோ பாலோ இல்லை விபூதியோ பன்னீரோ வாங்கி கொடுங்க. வில்வ இலையால் அர்ச்சனை பண்ணுங்க. கண்டிப்பாக மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். சரிங்க, நமக்கு நேரம் சரியாக நமக்கு வந்து அமையல. அதனால வந்து அடுத்து நம்ம லைவ் ரொம்ப பேர் கமெண்ட் வேற கொடுத்துட்டு இருக்கீங்க. என்னால அதுக்கான பதில் வந்து எனக்கு வந்து இந்த ஜோதி மணி யூடியூப் சேனல்ல வந்து நேராக கொடுங்க, நான் கமெண்ட் கொடுங்க, வீடியோ பார்த்து நான் உங்களுக்கான பதில் சொல்றேன். சொல்லணும் நான் நம்ம நமக்கு என் அது நான் நடக்கும் நினைப்பேன், நடக்காது நடக்காது நினைப்பது முடியாது என்று சரியாக பார்க்கலாம். நான் சொல்றது சரியா இல்லையா? யார் என்ன சொன்னாலும் நான் நம்ப மா ஏன்னா நமக்கு என்ன நடக்குமோ அதுதான் நடக்கும். நினைப்பது நடக்காது, நடக்காது நினைக்கவே முடியாது. அதாவது நமக்கு என்ன பிராப்தமோ அது நமக்கு கிடைக்கும். அதுக்காக இன்னைக்கு ஃபுல்லா நம்ம வீட்டுல இருபத்தி நாலு மணி நேரம் உட்கார்ந்து இருந்தா சாப்பாடு எப்படி கிடைக்கும்? ஒரு ஒரு வாரம் இல்ல ஒரு நாள் ஃபுல்லா நீங்க வந்து நமக்கு இதுதான் நடக்கும் அப்படின்னு உட்கார்ந்துருந்தா எதுவுமே கிடைக்காது ஐயா. நம்மளும் கொஞ்சம் முயற்சி பண்ணணும். முயற்சிங்கிறதா தெய்வ நம்பிக்கை.
கடவுள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரொம்ப பேச வேண்டியிருக்கும். கண்டிப்பாக எது நடக்குமோ அது நன்றாகவே நடக்கும், அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனா ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு பரிகாரம் ஒண்ணு, நீங்க இதை பண்ணுங்க, நீங்க வந்து கோடீஸ்வரன் ஆயிருவிய அப்படின்னு. அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஐடி கம்பெனில வேலை பார்த்திருக்காரு. இதை ஏழு வாரம் பண்ணணுமா, அந்த டயத்தெல்லாம் போக்கிட்டு இந்த ஏழு வாரம் இதை பண்ணியிருக்காரு, நம்ம கோடீஸ்வரன் ஆயிருவோம் அப்படின்னு. என்னாச்சு, அவர் வேலை போயிருச்சு. ஏன்னா டைமுக்கு போகல அவரு. இந்த ஏழு நாள் இந்த பரிகாரத்தை செஞ்சதுனால அவர் என்ன ஆச்சு, அதாவது நம்ம வேலை என்னவோ அது முக்கியம். நம்ம செய்யக்கூடிய சில வழிமுறைகளை அதுக்கு நேரம் ஒதுக்கி நம்ம பண்ணணும். அதனால ஏழு வாரமும் நீங்க இப்படி இத்தனை மணி நேரம் நீங்க வந்து இதை பண்ணிக்கிட்டே இருங்க அப்படின்னா, நம்ம செய்ய வேண்டிய நம்ம செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அமைப்பு கைவிட்டு போச்சு அப்படின்னா நமக்கு எப்படி குடும்பத்தை நம்ம வந்து கொண்டு போக முடியும்? நடக்கிறது நடக்கட்டும். நமக்கு வந்து கடவுள் கை கால் கொடுத்துருக்கான், நல்ல அறிவாற்றல் கொடுத்துருக்கான் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்மள அறிவாற்றலை வச்சு நம்மளுடைய திறமையை வச்சு ஏதாவது முயற்சி பண்ணலாம். இன்னைக்கு பாருங்க, கை இல்லாதவர் கால் இல்லாதவர் எவ்வளவு சாதனை பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? நம்பிக்கை தாங்க. முழு முயற்சியா நம்பி ஜெயிக்கலாம். நம்பிக்கை எனும் தெய்வம் சிவபெருமான். நமக்குள்ளதாங்க, நம்ம தாங்க கடவுள், நமக்குள்ளதாங்க சிவபெருமான் இருக்காரு. அதை இயக்கி பாருங்க, கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். கண்டிப்பாக இதை விட எப்படி பதில் சொல்றது? நல்ல எண்ணம் படைத்த அன்பரே, வாழ்க வளமுடன். ரைட்டு, சரி. நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா, உங்களுக்கு எது நடக்குமோ நீங்க நினைச்சிட்டீங்க இல்லையா, அது நடக்கும்னு அப்படியே உட்காருங்க, அதுதான் நடக்கும். அதை போராடி ஜெயிக்கணும். அதுக்கு தான் நமக்கு புத்தி, அறிவு, ஆற்றல் எல்லாத்தையும் கொடுத்துருக்கான். இதுக்கப்புறம் எப்படி சொல்றது, நடக்கும் நடக்கும் அப்படின்னா நீங்க வரல அப்படியே இருந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா எதுவுமே நடக்காது. குடும்பத்துல உங்களை யாருமே மதிக்க மாட்டாங்க, ரொம்ப கஷ்டம். நீங்களே உங்களுக்கு வந்து ஒரு கேள்விக்குறியாக மாறி விடுவீர்கள். ஜெயிக்கணும். சாதாரண எறும்பு கூட அதனுடைய குழந்தைகளுக்காக உணவை சுமர்ந்து கொண்டு சென்று அதை வந்து அதுக்கு சேகரித்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வெல்லாம் நம்ம பார்க்கிறோம். கண்டிப்பாக நடப்பது எல்லாம் நன்மைக்காகவே இருக்கும். முயற்சித்தால் கண்டிப்பாக ஒரு தடவை தோத்துட்டோம் அப்படின்னா திருப்பி ஜெயிக்கிறது இல்லையா, அந்த ஜெயிப்புங்கிறது வெற்றி, போராட்டம். நமக்குள்ள இருக்கக்கூடிய நம்பிக்கையை பலப்படுத்துறது. நான் தோத்துட்டேன், இனிமே தோத்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சோர்ந்துட்டோம் அப்படின்னா தோத்துருவோம்.
நான் தோத்துட்டேன் ஆனா ஜெயிப்பேன், ஜெயிச்சே ஆவேன் கண்டிப்பாக, இன்னைக்கு இல்ல ஒரு நாள் கண்டிப்பா ஜெயிச்சே ஆவேன் அப்படின்னா நம்ம துவத்த பாதையவே, நம்ம வந்து தோல்வி அடைந்த பாதையவே பின்னோக்கி போனோம் அப்படின்னா அது ஏன் அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த பதில் கிடைத்து விடும். இதுக்கு ஏன் நம்ம போட்டு குழம்பிட்டு இருப்பானே? கண்டிப்பாக நமக்கு ஒரு கமெண்ட்ல பண்ண ரொம்ப மன வேதனையில கொடுத்திருக்காரு. மாற்றம் கண்டிப்பாக நிகழும். உங்களுடைய விடாமுயற்சி உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் ஐயா, மாற்றமே இல்லை. சரி, நம்ம வந்து மகா சனி பிரதோஷத்துல வழிபாடு முறைகள் நம்ம சொல்லியிருக்கோம். அந்த நேரத்தை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, மாற்றம் கிடைக்கும். நம்ம அடுத்து ஒரு லைவ்ல சந்திக்கலாம். ஜோதி மணி யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும்.